வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மீன் குழம்பு அண்ட் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் செய்ய போகிறோம். மீன் குழம்பு யார் வைக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் நம்ம ஆயா தான். அதுவும் எப்படி வைக்க போகிறோன்னா, எப்பயும் போல் தான். செக்கில் அரைச்சி வச்சு கடை மசாலா எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஓனாக இங்கே ரெடி பண்ண மசாலா வச்சு தான் செய்ய போகுது. வீடியோ வந்துட்டு உண்மையாக சூப்பராக இருக்க போது. தயவு செஞ்சுட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்க, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகேங்க, இதைத்தான் பார்த்தீங்கன்னா ஆயாப்போ நம்ம குழம்பு வச்சு தரப்போகுது. குழம்பு வச்சு லைட்டாக வந்துட்டு வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, இருந்தால் கூட க்ளீன் பண்ணுறதையும் காட்டுருவேன். நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாங்க. அது க்ளீன் பண்ணால் ஒரு 40 ரூபா ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். சரி ஓகே, நான் போய் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். அரிசி கொஞ்சோண்டு போட்டுக்கணுமா?
ஆமாம், அரிசி கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குதா.
ம்
குழம்பு உண்டுன்னு இருக்கு, குழம்பு உண்டுன்னு இருக்கும்டா குட்டி.
ம்
நல்லா வறுத்துக்கணும்.
ம் அதுக்கு என்ன ஊற்ற தேவையில்லை.
ஓஹோ, கொஞ்சம் பட்டை கிராம்பு வச்சுக்க போதும்.
இல்லை, உனக்கு குழம்புக்கு
எனக்கு போதும், அங்கே இருக்குதுடா. நான் வேணா குடிச்சுக்கிட்டேன் எனக்கு.
அப்பா ஒரு இது போதுமா?
ஆ,
சரி, அப்படின்னா நான் அதை வறுவலுக்கு போட்டுக்கிறேன்.
நீ வறுக்கிறது போட்டுக்கோதா.
ஆ, இந்த அளவுக்கு வறுத்துக்கணுமா அரிசியா?
ஆமாம், நல்லா வறுத்துக்கணும் அரிசியை.
சரி
எரிஞ்சிட்டியா அந்த பழத்தை? சரி, தூக்கி எரிஞ்சிட்ட போது அந்த இது நீ போட்டுக்கோ, எனக்கு வேண்டாம். அங்கே குழம்புக்கு நான் எடு. பூண்டு இங்கே இருக்குதுடா.
சரி. ஆ, மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நிறையா போடணும் ஏயா?
ஆமாம் ஆமாம், சின்ன வெங்காயம் தான் நிறைய சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்புறம் தான் இப்போ இந்த பெரிய வெங்காயம் வந்துருச்சு, அது கொஞ்சம் இது கொஞ்சம் போடலாம்.
ஆ, அதை நான் கொஞ்சம் அரிஞ்சு தரட்டா?
ஆ,
அரிஞ்சு தரேன், அரைக்க முடியாது.
நீ போடு. ஆமாம், அரிஞ்சி வேணும்டா.
அப்புறம் நான் கழுவி வச்சிருந்தேன், நீ பாட்டுக்கு எடுத்து கொட்டிட்டு.
நான் அரிஞ்சு வச்சிருச்சேன் இருக்குதுன்னு நான் போட்டேன்.
சரி சரி.
கொண்ட நானே அரிஞ்சு போட்டுக்கிறேன். கொண்டதான் கொண்டா. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் முழுசும் போட வேணும்.
ம்
பெரிய வெங்காயம் இருக்கிறதுனால நம்ம பெரிய வெங்காயம் போட்டேன்.
ஆ,
சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு முழுசுமே போட வேணும்.
சரி சரி. மீனை பாருங்கள் மக்களே, நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுட்டு ரெடியாக. நல்லா இத்தச்சோடு பீஸ் போட்டோம்னா இங்கே குழம்புல சூப்பராக இருக்கும், ரோஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். அதனால் இதில் பாதி வந்துட்டு குழம்பு வச்சிடலாம், பாதி வந்துட்டு வறுத்தரலாம். ஓகே, 1.5 கிலோ மீனுக்கு இவ்வளோ போடணும் ஏயா?
ஆமாம், புளி போடணும், புளி போடணும், தக்காளி 2 போடணும் குழம்புக்கு. அப்புறம் குழம்பு நல்லா இருக்குது.
இஞ்சி போடக்கூடாது, பூண்டு மட்டும் போட்டுக்கலாம்.
பூண்டு மட்டும் போட்டுக்கலாம், இஞ்சி வேண்டாம்.
நல்லா பொன்னிறமாக இதாகணுமா?
நல்லா வெங்காயம் வதக்கிடுவாங்க.
சரி சரி.
நம்ம வேலை தான் எச்சா ஆகும், அதுக்குன்னு பயந்துக்கிட்டு இது ஒன்றும் ரெண்டாக வளர்க்கக்கூடாது.
ம்
நல்லா வதக்கி தான் பண்ணணும். ஒரு மூடி அங்கே ஓட்டி வச்சிருந்தாங்க. அது வேறு குழம்பு வேறு உண்டுன்னு வைக்க வேண்டாங்கிற. உண்டுன்னு வச்சாலும் நம்ம வீட்டில் திங்கவும் மாட்டேங்கிறாங்க.
2 தக்காளி. சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்மா, ஆமாம்.
பூண்டு உங்களுக்கு வேணுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க.
சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ நல்லா இருக்கும் குழம்பு, நல்லா இருக்கும் தம்பி.
இஞ்சி வேணால் கொஞ்சம் லைட்டாக போடுங்க.
சின்ன வெங்காயம் ஆற சொன்னாங்கன்னா அது போகாது, நிறைய போட சொல்லிருக்கு.
பட்டை கிராம்புலாம் போட்டுறக்கூடாது.
வெங்காயம் நிறையா போட்டால் தான் நல்லா இருக்கும் மீன் குழம்பு.
ம் ம் நான் மிக்சிலேயே அரைச்சி கொடுத்துருவேன். ஆயா செக்கில் ஆட்டினா தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதனால் எப்பயுமே செக்கில் தான் ஆட்டும். இப்போ நம்ம வேணால் மீனுக்கு வேணால் மசாலா மட்டும் நம்ம வந்துட்டு மிக்சிலேயே ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, இறக்குனதுக்கப்புறம் போட்டுடணும்.
ஆமாம், இறக்குனதுக்கு அப்புறம் போட்டு ஒரு ஒரு குழு குழுக்கு விட்டு செக்கில் போட்டு போட்டு ஆட்டி தாளிக்க வேண்டியதுதான்.
ம் ம் தேங்காய் முன்னாடியும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம்.
இல்லை தேங்காயை இப்போ வெங்காயம் போட்டு ஆட்டுன்னு எல்லாம் அது கூட போட்டு தேங்காய் அரிசி எல்லாம் போட்டு ஒன்றா ஆட்டுறது.
ஆமாம், ஆயாங்க வந்துட்டு அரைச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரமிளகா அண்ட் பார்த்தீங்கன்னா இது இஞ்சி, அப்புறம் பூண்டு. சூப்பராக இருக்கும் இஞ்சி போட்டு வறுத்திங்கன்னா, இஞ்சி பூண்டு போட்டு வறுத்திங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நம்ம மிக்சிலேயே அரைச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மசாலா வாங்கியிருக்கேன். இது மாதிரி சில்லி பவுடர் வாங்கினீங்கன்னா இதுலேயே கார்ன்ஃப்ளவர் எல்லாமே கலந்து வந்துடும். இது இல்லைன்னா தான் இது மாதிரி. இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வாங்கி தனியாக வரமிளகாத்தூள் போட்டு போடுறனாலும் போட்டுக்கலாம். நம்ம காரம் பார்த்துட்டு வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே போதும். இருங்க அரைச்சிட்டு காட்டுறேன். இது தாங்க குழம்பே. இந்த மசாலாவில் ஃபுல்லாக இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். எப்படி ரெட் கலர் ஆயிடுச்சு ஃபுல்லாக. அந்த ரீசனே பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் மசாலா போட்டோம்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இதெல்லாம் இருக்குது. அதனால தான் கொத்தமல்லி தூள் தனியாக போடல. ஓகேவா? எங்கடா கொத்தமல்லி காணான்னு கேட்காதீங்க. இது சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் பட்டை கிராம்பு போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் காட்டம் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, இது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலா. இப்போ அரைச்சோம்ல அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த பட்டை கிராம்புலாம் போட்டு அரைச்சோம்ல அது. இது பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறனாலும் போட்டுக்குங்க, இல்லை சும்மா ஃப்ளேவருக்காக போடுறோன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. இதில் ஆஃப் அதில் ஆஃப் வச்சுட்டேன். மசாலாவில் கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா இங்கே சூப்பராக இருக்கும். அதனால தான் சரி மசாலா கொஞ்சம் இது பண்ணிடலாம். அப்படியே கொஞ்சம் ஊற வச்சுருப்பேன். சரி ஆயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் வெங்காயம்லாம் உளிச்சிட்டு இருந்தேன். சரி இருங்க மிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஆள் இல்லை வீடியோ எடுக்க, ரெண்டுமே நம்ம தான் எடுத்தாகணும். ஆயா வேணால் குழம்புல கில்லியாக இருக்கலாம், ரோஸ்ட்டில் நான் தாங்க சூப்பராக போடுவேன். அதனால் ஆயா என்கிட்ட கொடுத்துருச்சு. அரைச்சிட்டியா ஆயா?
ம்
இவ்வளோ வந்துருச்சு செலவு.
ஆ, மறுபடியும் இவ்வளோ வந்துருச்சு. அப்புறம் இந்த புளிக்கரைச்சி ஊற்றணுமா, அதை விட வருது.
ஆமாம், இப்படி வச்சாதான் குழம்பு சூப்பராக இருக்குது.
ஓகேங்க, அங்கே பாருங்க நம்மளுது ரெடி ஆயிடுச்சு. எப்படி மசாலா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் இந்த அளவுக்கு போடணுங்க. ஃபுல்லாக இந்த அளவுக்கு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். காரமும் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தல. அதுலேயே உப்பு இருக்கும், இருந்தாலும் வந்துட்டு ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கணும். ஓகே, குழம்பு வைக்கக்குள்ளே இவனுங்க கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இறங்கும், காரம் உப்பு எல்லாமே. புளி வந்துட்டு ஃபஸ்ட்டு மட்டும் கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கணுமா?
ஆமாம், கெட்டியை கரைச்சி ஊற்றினா தான் குழம்பு நல்லா இருக்குது.
ம். இப்போ எதில் தாளிக்க போகிறோம்?
அந்த மீன் குழம்பு வைக்கிற சாமான் தான் தாளிக்க போகிற குழம்பு இதில் ஊற்றி வச்சுக்கிட்டு அதுலேயே தான் தாளிச்சு விடுவேன்.
ம்.
நான் வேறு இதுலேயும் தாளிக்க, வேறு தாளிக்கல எத்தனை சாமானத்தை போடுவேன்.
சரி சரி.
அதனால் வெங்காயம் அதுலேயே வணக்கிட்டு குழம்பு வைக்கிறத இதுலேயே தாளிச்சு விட்டுருவேன்.
ம். சரி.
ஒரு வீச குழம்பு ஆகி கிளம்பும்.
உள்ள ஒரு புளி விழுந்துருச்சு. கையாளுக்கு நல்லா உணர்த்தி வருமா?
ஆமாம், கை இப்போ நல்லா குழம்பு வச்சுட்டுன்னா கை காலெல்லாம் இப்போ நல்லா இருக்குமில்ல.
ம்.
இந்த தண்ணி மோர் நல்லா குழம்பு வச்சுட்டுன்னா நல்லா இருக்கும் உடம்பு.
ம். டேக் it வந்துட்டு இது போட தேவையில்லை, வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கணும் இல்லை, எண்ணெய் மட்டும் ஊற்றி.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கு.
ம். வெந்தயம் போட்டு, வெந்தயம் தான் முக்கியமாக போடணும்.
கடுகு வடை உண்டுன்னு போடக்கூடாது, கசக்கு கொஞ்சமாக.
ம். அதான் கரெக்டாக போடணும்.
ஆமாம், இந்த இப்போ கழுவி போட்டு கொண்டா இதுலேயே குழம்பு ஊற்றி வச்சு விட்டு அப்புறம் அந்த பேசாவே அடுப்பு
ம். இப்போ அந்த குண்டால தான் தாளிக்க போகிறாங்க.
எண்ணத்தை காய்ச்சி அப்புறம் கறிவேப்பிலை எடு.
ம். போய் இப்போ தான் உடச்சிட்டு வந்தேன். தூக்கி. ஓகே.
பாரு
அவ்வளோதான்.
போட்டுமா. அப்புறம் கீழே இறக்கி வச்சு அது இறங்க நின்றுக்கிட்டே செய்யலாம், நின்றுக்கிட்டு செய்ய என்னால் முடியலையே.
ம். சூப்பரு. ஆ. ம்.
உப்பு போடு, உப்பு நானே போட்டுக்கிறேன்.
உப்பு.
அது ஒருத்தர் கை போட உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஓயா இரு, இதை போடாய காட்டிடு.
உப்பு டப்பி எடு.
மஞ்சள் தூள்.
தூள் போட்டுமா, மிளகு பொடி போடுறோமா,
இதுதான் அரைச்சி வச்ச மீன் குழம்பு மசாலா.
மிளகு.
அவ்வளோதான். எப்படி நமக்கு தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னாலும் இப்படியே இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், நாம் எப்படி வேணாலும். ஆனால் மீன் குழம்பு வந்து நம்ம கல்லாட்டம் வச்சா நல்லா இருக்காது.
அது ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு பிடிக்கும், நமக்கு நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு.
ஒரு ஆமாம்,
அவ்வளோதான்.
மீன் இது வந்து சூப்பர் மீன் இல்லை, மீனுக்கு தகுந்த மாதிரி குழம்பு நல்லா இருக்குது. ஏன்னா மீன் எவ்வளோ நல்லா இருக்குதோ அவ்வளோ குழம்பு நல்லா இருக்குது.
ம் ம் அன்னைக்கு ஜிலேபி மீன்.
ஆமாம்,
உப்பு தேவையான அளவு. அவ்வளோதான்.
கொதி வந்த பிற்பாடு தான் மீனை போட வேணும்.
ம்
மீனை மொதல் போட்டால் கச கசன்னு போய் திங்க முடியாது. கொதி வந்த பிற்பாடு போட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இறக்கி வச்சு போட வேணும்.
ஆமாம் மக்களே, குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ கரெக்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும் மீனை. முரட்டை மண்டை தலையும் அப்புறம் பாதி பீஸு குழம்புக்கு, அப்புறம் பாதி வந்துட்டு அதுக்கு போட்டாச்சு வறுவலுக்கு.
ரெண்டு மீன் தானே?
3 மீன், 3 மீன் 3 கிலோ வரும்.
அப்புறம் எங்கே இன்னொரு தலை காணா?
தலையை பூனை தூக்கிட்டு போயிடுச்சு.
ஏண்டா எவனாச்சும் பூனைக்கு தலை கொடுப்பானாடா?
பாவமாக இருந்துச்சுன்னு கொடுத்துட்டேன்.
சரி, இது மாதிரி போட்டோடனே மீனை போட்டோடனே குழம்பு இறக்கி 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 இந்த அடுப்பில் வைக்கி. இந்தா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். Okay done. இருங்க, அதை இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டுக்கு வச்சாச்சு. எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. மசாலாவும் இந்நேரம் நல்லா ஊறி இருக்குங்க. ஐயோ அம்மா, எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது வந்துட்டு இங்கே கொஞ்சம் இங்கே பாருங்கள், ஒட்டியே காடு, இப்படியே வாய்க்கா ஆறுகளாம் இருக்கா, அதனால் அந்த ஈ போகவே போக மாட்டேங்குதுங்க. நம்ம என்ன தான் பண்ணாலும் அது போகவே மாட்டேங்குது. ஓகேங்க, மீனை இறக்கிடலாமா? நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க. சும்மா இப்போ உங்களுக்காக ஒரு 2 பீஸ் மட்டும் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதை பார்த்துட்டு இருக்கணும், வீடியோஸும் எடுக்க முடியாது கரெக்டாக. பீஸெல்லாம் கொஞ்சம் முரட்டை பீஸுங்க, அதனால ஒரு 3 பீஸ் தான் போடவே முடியும். ஸ்மெல்லு வேறு லெவலில் வருதுங்க. அதே அந்த இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்மெல் வரும். இருங்க, திருப்பி விட்டுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன், ஓகேவா? மீன் நல்லா வெந்துட்டுருக்குங்க. ஸ்மெல்லு தான் வேறு லெவலில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாவே ஸ்மெல்லு சூப்பராக வருங்க. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குன்னு வைங்களேன். நம்ம எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம முருகலாக விடணும்னாலும் விடலாம், அப்படி இல்லை நம்ம நார்மலாக இது பண்ணுறதுனாலும் இது பண்ணிக்கலாம். சாப்பிட்றீங்களாங்கப்பா? அப்புறம் சாப்பிட்டுக்கிறீங்களா? மீன் மட்டும் சாப்பிட்றீங்களா? இல்லை கோயிலுக்கா? சரி, ஓகே மக்களே, எல்லாம் ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்றது மட்டும்தான். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க. சாப்பாடு கொஞ்சமாக வச்சுக்கலாம். ஆல்ரெடி இப்போ தான் சாப்பிட்டேன். சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 ஆயிடுச்சு. இதுக்கு இப்போலாம் சாப்பிட்டா அப்புறம் மறுபடியும் இன்னொரு டைம் நைட்டு வேறு சாப்பிடணும். அதனால் கொஞ்சமாக சும்மா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக போடுறேன். குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க. தெரியுதா? பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா திக்காக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும் போட்டுக்கலாம். நேரத்துக்கு குழம்புல நல்லா ஊறி இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் ரோஸ்ட்டு செஞ்சோம், அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சோம், நைட்டுக்கு வந்துட்டு தலை போட்டு சாப்பிட்டுக்கிறேன். அதனால் குழம்புல நல்லா ஊறி இருக்கும். இப்படி பாருங்கள், எல்லாமே அப்படியே உதிராமல் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்ல, அதனால் இதுலேயும் ஒரு பீஸ் மட்டும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம். மசாலா ஸ்மெல்லில் வருது அப்படியே. ஏன் நின்றுட்டு சாப்பிட்றேன்னா ஸ்குவாடு இருக்கானுங்க பின்னாடி, வந்துடுவானுங்க. ஓகே, சாப்பிட்றலாமா? சூப்பராக இருக்குங்க. இன்னொரு பைட் சாப்பிட்றலாமா? நல்லா இருக்குங்க. மசாலா நல்லா திக்காக அரைச்சனால எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அடுத்து இந்த பீஸ் வச்சு ட்ரை பண்ணிடலாம். இங்க பாருங்க எப்படி வருதுன்ட்டு. பீஸ் பார்த்தீங்களா? சாப்பிடலாமா? சூப்பராக இருக்குது. கரெக்டான பீஸு. மீனை வந்துட்டு இந்த இதுக்கு இந்த மாதிரி வெட்டினோம்னா தான் கரெக்டாக இருக்கும் ரெண்டுக்குமே. ஓகேங்க, இதையும் ட்ரை பண்ணிடலாம். எப்படி வருது பாருங்கள், தோல் பீஸோட. இதுதாங்க பக்கா டேஸ்ட்டு. அது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் தான் பட்டை கிராம்பு அரைச்சி போட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா டேஸ்ட்டு ஃபுல்லாமே இதில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நல்லா காரம் சாரமாக கரெக்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இவங்க குழந்தைங்களுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த கடையில் இருக்குல்ல அந்த டேஸ்ட்டு அது மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு பைட்டு சாப்பாடோடு வச்சு அடிச்சிடலாம். உள்ளே இருக்குது. சூப்பருங்க. எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாரு பாரு.